நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் நடிப்பிலே எவ்வாறு ஈடு இணை இல்லாதவரோ அதை போல திரையுலகம் சார்ந்த எல்லா விஷயங்களும் அவருக்கு தெரியும். சிறு வயது முதல் நாடகத்திலே நடித்து வந்ததால் அந்த ஒப்பனை கலையிலே மிகுந்த வல்லவர் அவர். ஒய்ஜி மகேந்திரன் பெருமையாக சொன்னார், வெள்ளை ரோஜா என்ற படத்திலே பெண் வேடம் இட்டு நான் ஆடினேன், அவர் வந்து இசைக்கருவி வாசித்தார். அந்த நேரத்திலே நான் போட்டிருந்த உடை இது முஸ்லீம் பெண்கள் இஸ்லாமியர் உடையை அணிந்திருந்தேன். அந்த மேக்கப் முழுவதும் நடிகர் திலகம் தான் எனக்கு செய்து விட்டார் என்று. இப்படி நடிகர் திலகம் அவர் நடிக்கும் படங்களிலே பாதி ஒப்பனைக்கு மேலே அவருக்கு அவரே முடித்துக் கொள்வாராம். முக ஒப்பனை, மீசை வரைவது, அந்த புருவத்தை போடுவது, இப்படி எல்லாம் கூட அவரே செய்வார். அதுலேயும் மிக சிறப்பாக அமைய வேண்டும் என்று நினைப்பவர். உடைகள் அப்படித்தான். நிறைய பழைய படங்களிலே இந்த உடைகளெல்லாம் எப்படி பயன்படுத்தினார் என்று இன்றைக்கு வரைக்கும் பலரும் கேள்வி கேட்குறாங்களாம். இருவர் உள்ளம் படத்தில் ஒரு ஹேட் ஒன்று வச்சுட்டு வருவார். அது மேல்நாட்டுக்காரன் ஒருத்தன் பார்த்துட்டு, இப்போ எப்படி உங்கள் நாட்டுக்கு வந்தது, இப்போ தானே அங்கேயே வந்திருக்குது, எங்கள் நாட்டுக்கே இப்போ தானே வந்திருக்கு, எப்படி தமிழ்நாட்டுக்கு வந்தது அப்படின்னு கேட்டானா. இவர் எங்கேயோ பார்த்து விட்டு அதை போல் பயன்படுத்த வேண்டும் என்று சொல்வார். இப்படியெல்லாம் ரொம்ப வித்தியாசமான விவரங்கள் தெரிந்தவர் அவர். இது ஏன் சொல்கிறேன்னா, அந்த பெர்ஃபெக்ஷன், மேன் ஆஃப் பெர்ஃபெக்ஷன் சொல்லுவாங்கல்ல, அது அவர் இடத்துல எப்போதும் இருக்கும். கேமராவில் எத்தனை நம்பர் லென்ஸ் மாட்டிருக்குன்னு சொன்னால் அந்த கேமரா கவர் ஆகிற இடத்துல கரெக்டாக நிற்பாராம். கேமரா லென்ஸை இவருக்காக அட்ஜஸ்ட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை, அது சரியாக இந்த இடத்துல இருந்தால் சரியாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாராம். ஒரு முறை படம் எடுத்துக்கிட்டு இருக்க போது நடி கட் பண்ணாமலே நிப்பாட்டிட்டார், கட் சொல்லாமல் நிப்பாட்டிட்டாராம். ஏன்னு சொன்னால் கேமரா ஓடலை அப்படின்னு சொன்னாராம். இங்கேருந்து அந்த கேமரா ஓடவில்லை என்பதை உணர்ந்து கொண்டார் என்றெல்லாம் சொல்லுவாங்க. அந்த மேக்கப் தத்ரூபமாக இருக்கணும், சரியான நேரத்துக்கு வரலன்னா கோவம் வந்துடும் அவருக்கு. நடிகர் நாகேஷ் ஒரு சம்பவத்தை சொல்கிறார். ஒரு படத்தில் ரெண்டு பேரும் சேர்ந்து நடிக்க வேண்டிய ஒரு காட்சி. நடிகர் திலகம் வழக்கம் போல் உரிய நேரத்துக்கு முன்னதாக போய் தயாராகி ஒப்பனையோடு நாற்காலியில் அமர்ந்திருக்கிறார். இவர் வழக்கம் போல் தாமதமாக போகிறார். தூரத்திலே காரை விட்டு இறங்கும் போதே தொலைவிலிருந்து பார்த்த உடனே கடுகடுன்னு உட்காந்துருக்காரு. பக்கத்தில் போனால் கடிச்சு துப்பிடுவார், கோவப்படுவார், ஏதாச்சும் சொல்லி திட்டுவார் என்று இவர் அவரை எப்படி சமாதானப்படுத்துவது என்பதை தெரிஞ்சவர் இவர். அந்த தொழில் ரீதியாக ஏதோ தொழில்நுட்ப கோளாறு இருக்கிறது, ஏதோ ஒரு கஷ்டம் இருக்கிறது என்று சொன்னால், ஏதோ ஒரு தவறாக இருக்கிறதுன்னு சொன்னால் அவர் கவனமெல்லாம் அங்கே போயிடும், இந்த லேட்டாக வந்ததுக்கு மேலே அவர் கவனம் வராது என்று கருதி அப்படி பக்கத்து தூரத்துலேருந்தே அவரை பார்த்துட்டு, நடிகர் திலகத்தை பார்த்துட்டு, எங்கேயா மேக்கப் மேன், யாரா மேக்கப் பண்ணது அண்ணனுக்கு, யாரா மீசை வரைஞ்சது அப்படி கேட்டாரா. உடனே அந்த ஒப்பனை கலைஞரை கொண்டு வந்து விட்டாங்க. இவர் உடனே அங்கேருந்து சொல்கிறாரு, மீசையை பாரு, வலது பக்கத்தில் கொஞ்சம் இறங்கியிருக்கு, இடது பக்கத்தில் கொஞ்சம் ஏறி இருக்குது, இப்படியா போடுறது அப்படின்னு சொன்னோன்னு நடிகர் திலகமே ஒப்பனை சரியில்லையோ என்று பக்கத்தில் கண்ணாடி எடுத்து மீசை சரியாக இருக்கிறதா அப்படின்னு பார்க்க ஆரம்பிச்சிட்டாராம். அப்புறம் நாகேஷ் பக்கத்தில் வந்தவொடனே, அதுக்கு தான் நாகேஷ் வரணுங்கிறது, இவ்வளோ நேரம் போட்டிங்கல்ல, தப்பாக இருக்கு யார் கண்டுபிடிச்சிங்களா, ஒரு பக்கம் ஏறி ஒரு பக்கம் இறங்கி இருக்கலாமா, நாகேஷ் தான் கரெக்டாக கண்டுபிடிப்பான் என்று அந்த கோபத்தை மறந்து அவரை பாராட்ட தொடங்கிட்டாராம். நாகேஷ் சிவாஜியின் கோபத்தை அப்படி அடக்கிட்டார். உண்மையிலேயே அந்த மீசை சரியாகத்தான் இருந்தது.
மீசை சரியாக இல்லை என்று சொல்லி நடிகர் திலகத்தின் கவனத்தை அந்த பக்கம் திருப் திருப்பி, அவர் இதிலும் பெர்ஃபெக்டாக இருப்பார் இல்லையா, அந்த அது பக்கத்தை திருப்பி விட்டாச்சுன்னா கோபத்தை மாற்றி விடலாம் என்ற அந்த நூதனமான ஐடியாவை நாகேஷ் கண்டுபிடித்து அவருடைய கோபத்திற்கு ஆளாகாமல் தப்பித்து கொண்டார் என்று, நான் தப்பித்துக் கொண்டேன் என்று நாகேஷ் ஒரு பேட்டியிலே சொன்னது நடிகர் திலகத்தை பெருமைப்படுத்துவதாக இருந்தது.